بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
الرحمن
அளவற்ற அருளாளன்.
علم القرآن
இக்குர்ஆனை அவன்தான் கற்றுக் கொடுத்தான்.
خلق الإنسان
அவனே மனிதனை படைத்தான்.
علمه البيان.
அவனே மனிதனுக்கு பேச்சு விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான்.
الشمس والقمر بحسبان.
சூரியனும் சந்திரனும் அவற்றிற்கு நிர்ணயிக்கப் பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன.
والنجم والشجر يسجدان.
கிளைகளில்லா செடி கொடிகளும் கொப்பும் கிளையுமாக வளரும் மரங்களும் யாவும் அவனுக்கு சுஜூது செய்கின்றன.
والسماء رفعها ووضع الميزان.
மேலும் வானம் அவனே அதை உயர்த்தி தராசையும் ஏற்படுத்தினான்.
ألا تطغوا في الميزان.
நீங்கள் நிறுப்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
ஆகவே நீங்கள் நெருப்பதை சரியாக நிலைநிறுத்துங்கள், எடையை குறைக்காதீர்கள்.
والأرض وضعها للأنام.
இன்னும் பூமியை படைப்பினங்களுக்காக அவனே விரித்தமைத்தான்.
فيها فاكهة والنخل ذات الأكمام.
அதில் கனி வகைகளும் பாளைகளுடைய பேரித்த மரங்களும்
والحب ذو العصف والريحان.
துளிகள் பொதிந்த தானிய வகைகளும் வாசனை உள்ள மலர் புட்பூண்டு ஆகியவைகளும் இருக்கின்றன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
خلق الإنسان من صلصال كالفخار.
சுட்ட மண் பாண்டங்களைப் போல் தட்டினால் சப்தமுண்டாகும் களி மண்ணிலிருந்து அவன் ஆதி மனிதனை படைத்தான்.
وخلق الجان من مارج من نار.
நெருப்பு கொழுந்திலிருந்து அவன் ஜின்களை படைத்தான்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
رب المشرقين ورب المغربين.
இரு கீழ்த்திசைகளுக்கும் இறைவன் அவனே, இரு மேல் திசைகளுக்கும் இறைவன் அவனே.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان.
அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கச் செய்தான். ஆயினும் அவற்றிற்கிடையே ஒரு தடுப்பும் இருக்கின்றது, அதை அவை மீறமாட்டாது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
يخرج منهما اللؤلؤ والمرجان.
அவ்விரண்டிலிருந்தும் முத்தும் பவளமும் வெளியாகின்றன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
وله الجوار المنشآت في البحر كالأعلام.
அன்றியும் மலைகளைப் போல் உயரமாகச் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
كل من عليها فان.
பூமியில் உள்ள யாவரும் அழிந்து போகக்கூடியவரே.
ويبقى وجه ربك ذو الجلال والإكرام.
மிக்க வல்லமையும் கண்ணியமும் உடைய உம் இறைவனின் முகமே நிலைத்திருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن.
வானங்களிலும் பூமியிலும் உள்ளோர் அனைவரும் தங்களுக்கு வேண்டியவற்றை அவனிடமே கேட்கின்றனர். ஒவ்வொரு நாளிலும் அவன் காரியத்திலேயே இருக்கின்றான்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
سنفرغ لكم أيها الثقلان.
இரு சாரார்களே, சீக்கிரமே நாம் உங்களுக்காக கேள்வி கணக்கு கேட்பதற்கு அவகாசம் எடுப்போம்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا، لا تنفذون إلا بسلطان.
மனித ஜின் கூட்டத்தார்களே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெறுவீர்களாயின் அவ்வாறே செல்லுங்கள். ஆனால் வல்லமையும் நம் அதிகாரமும் இல்லாமல் நீங்கள் கடக்க முடியாது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران.
மறுமையில் உங்கள் இரு சாரார் மீதும் நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்பொழுது நீங்கள் இரு சாராரும் எவரிடம் இருந்தும் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فإذا انشقت السماء فكانت وردة كالدهان.
எனவே கியாம நாள் வரும் நேரம், அப்பொழுது வானம் பிளந்து ரோஜாவின் நிறம் மேலாகி எண்ணெய் போலாகிவிடும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان.
எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ ஜின்களிடமோ அவர்களுடைய பாவத்தை பற்றி வாய்மொழியாக கேட்கப்பட மாட்டாது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
يعرف المجرمون بسيماهم يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام.
குற்றவாளிகள் அவர்களுடைய முகக்குறி அடையாளங்களைக் கொண்டே அறியப்படுவார்கள். அப்போது அவர்களுடைய முன் நெற்றி உரோமங்களும் கால்களும் கொண்டு பிடிக்கப்படுவார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
هذه جهنم التي يكذب بها المجرمون.
அன்று அவர்களிடம் இதுதான் குற்றவாளிகள் பொய் என்று கூறிக்கொண்டிருந்த நரகம் என்று கூறப்படும்.
يطوفون بينها وبين حميم آن.
அவர்கள் அதற்கு இடையிலும் கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கிடையிலும் சுற்றி கொண்டிருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
ولمن خاف مقام ربه جنتان.
தன் இறைவனின் முன் விசாரணைக்காக மறுமையில் நிற்க வேண்டும் என்பதை பயந்தவனுக்கு இரு சுவர்க்கச் சோலைகள் இருக்கின்றன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
ذواتا أفنان.
அவ்விரண்டு சுவர்க்கச் சூளைகளும் பலவிதமான மரக்கிளைகளை உடையவை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان تجريان.
அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுக்கள் ஓடிக்கொண்டே இருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهما من كل فاكهة زوجان.
அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலும் இரட்டை வகைகள் உண்டு.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان.
அவர்கள் விரிப்புகளின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உள் பாகங்கள் இஸ்தப்ரக் என்னும் பட்டினாலுள்ளவை. மேலும் இரு சுவனச் சூளைகளில் பழங்கள் கொய்வதற்கு நெருங்கியிருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان.
அவற்றில் அடக்கமான பார்வையுடைய அமர கன்னியர் இருக்கின்றனர். அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
كأنهن الياقوت والمرجان.
அவர்கள் வெண்முகத்தை போன்றும் பவழத்தை போன்றும் இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
هل جزاء الإحسان إلا الإحسان؟
நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா?
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
ومن دونهما جنتان.
மேலும் அவ்விரண்டு சூளைகளும் அல்லாமல் வேறு இரு சுவனச் சூளைகளும் இருக்கின்றன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
مدهامتان.
அவ்விரண்டும் கரும் பச்சையான நிறமுடையவை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان نضاختان.
அவ்விரண்டிலும் இரு ஊற்றுக்கள் சதா பொங்கிக் கொண்டே இருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهما فاكهة ونخل ورمان.
அவ்விரண்டில் பற்பல கனி வகைகளும் பேரீச்சையும் மாதுளையும் உண்டு.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
فيهن خيرات حسان.
அவற்றில் அழகுமிக்க நற்குணமுள்ள கன்னியர் இருக்கின்றனர்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
حور مقصورات في الخيام.
ஹூர் என்னும் அக்கன்னியர் அழகிய கூடாரங்களில் மறைக்கப்பட்டிருப்பர்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
لم يطمثهن إنس قبلهم ولا جان.
அவர்களை இவர்களுக்கு முன்னர் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على رفرف خضر وعبقري حسان.
அவர்கள் பசுமையான இரத்தினங்கள் மீதும் அழகுமிக்க விரிப்புகள் மீதும் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
تبارك اسم ربك ذي الجلال والإكرام.
மிக்க சிறப்பும் கண்ணியமும் உள்ள உம்முடைய இறைவனின் திருப்பெயர் மிகவும் பாக்கியமுடையது.